சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு பூஜ்ஜியம் எச்சரிக்கை செய்கின்றோம். மாண்புமிகு முதல்வரே, சரண்டர் ஊதியம் உண்டா இல்லையா? உண்டு என்றால் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு இருநூறு. இல்லை என்றால் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு பூஜ்ஜியம். மாண்பு அரசு, தமிழக அரசு, தமிழ்நாட்டு முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, தேர்தல் கால வாக்குறுதி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, ஏமாற்றும் திட்டமான நயவஞ்சக திட்டமான தனிநபர் ஊதியத்தை, தனி பங்கேற்பு ஊதியத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். கால வரைவில் முடக்கிவிட்ட சரம் விடுப்பை வழங்க வேண்டும், ஊக்க ஊதியத்தை வழங்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, களைய வேண்டும், களைய வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களின், முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை உடனடியாக களைய வேண்டும். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அங்கன்வாடி பணியாளர்களை, சத்துணவு பணியாளர்களை, ஊராட்சி செயலர்களை, எம்ஆர்பி செவிலியர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஒன்று விடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் ஏற்கனவே பெற்று வந்த உரிமைகள், சலுகைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் திரும்ப பெறுவதற்காகத்தான் இந்த போராட்டம். புதிய கோரிக்கைகளுக்காக போராடவில்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்திலே அளித்த வாக்குறுதிகளான மிக முக்கியமான கோரிக்கைகள், ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பங்கேற்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர்களுக்கு, முதுகலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தினை வழங்க வேண்டும். அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து வழங்கப்பட்டு வந்த ஆசிரியர்களுக்கான ஊக்க ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும். இன்றைக்கு தொகுப்பூதிய முறையிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு காலமுறை ஊதியத்தினை வழங்க வேண்டும். இன்றைக்கு காலியாக உள்ள காலி பணியிடங்களை, ஆசிரியர் அரசு ஊழியர்கள் காலி பணியிடங்கள் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றன. அதையெல்லாம் உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழியிலே வந்த தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு தன் வாழ்நாளில் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் வழியிலே வந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் வழியிலே உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் போராட்ட களத்திற்கு செல்லும் நிலையை மாற்ற வேண்டும். உடனடியாக ஜாக்டோ ஜியோவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசி ஒரு தீர்வினை வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.